இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதம் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு அக்டோபர் மாதத்துடைய ரொம்ப ஸ்பெஷல் நாள். இன்னைக்கு அக்டோபருடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 20ஆம் நாள். கிழமை இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை. அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாளில் பௌர்ணமியானது நிறைஞ்சு வந்திருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இன்னிலிருந்து கொஞ்ச நாளைக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கான பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமி. அதனால் இன்னைக்கான பௌர்ணமியில் சில பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து பண்ணிடுங்க. இதை நீங்கள் பண்ணுறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயமாக மாறும். சரி, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். புரட்டாசி பௌர்ணமி வழிபாட்டு முறையை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி என்றதுமே சித்ரா பௌர்ணமி தான் மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவிற்கு தான் இந்த புரட்டாசி பௌர்ணமியும் ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. அதனால் இன்றைய பௌர்ணமி வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தில் நீங்கள் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாடு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ தெளிவாக இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க பார்த்து புரட்டாசி பௌர்ணமி வழிபாடு செய்திடுங்க.
புரட்டாசி பௌர்ணமியானது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இன்னைக்கு காலை 7:57 ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி நாளை காலை 5:30 நிறைவடைகிறது. கிரிவல செல்வர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 6ஆம் தேதியான இன்னைக்கு இரவு செல்வது மிகவும் சிறப்பு. அவ்வாறு செல்லும்போது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நாம் சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களை ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது இன்னைக்கு புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நாம் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். அது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் 6ஆம் தேதி இன்னைக்கு 3 வேளையும் வழிபாடு செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மதியத்திலையும் மாலை நேரத்திலையும் வழிபாடு செய்யணும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். 3 வேளையுமே செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நமக என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். அப்புறம் மதியம் 12:15 1:15க்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்யணும். அதே போல் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் நைவேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது சிவ வழிபாடு. இதே அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னைக்கு மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைக்கணும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது அம்பாள் வழிபாடு. இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்யணும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறவங்க செய்யுங்க. அவ்வாறு செய்ய இயலவில்லை என்பவர்கள் 7:30 மணிலிருந்து 11:45 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யுங்க. மாலை நேரத்தில் 5 மணிலிருந்து 6 மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். இது பெருமாள் வழிபாடு. நெக்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வழிபாடு செய்யணும். அருகில் குலதெய்வ ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு.
அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கிறதன் மூலம் குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது குலதெய்வ வழிபாடு. இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டில் எந்த வழிபாடு உங்களால் செய்ய முடியுமோ அதை இன்றைய செய்யுங்க. இல்லை எந்த வழிபாட்டையும் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. வில்வ இலைகளை வாங்கி தாருங்க. அதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைக்கிறவங்க இன்றைய தினம் பசுமாட்டுக்கு உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தரணும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து 10 நிமிடம் தியானம் செய்யணும். அதன் மூலம் இந்த பலனை பெற முடியும். அதே போல் இன்னைக்கு சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இன்னைக்கு இரவு செய்துவிட வேண்டும். அதுதான் இன்னைக்கு முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். ஆக்சுவலி இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளில் உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதனால தான் இந்த தகவல்களை உங்களுக்கு ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப வழிபாடு செய்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கான பலனை வந்து பார்க்க போகிறோம். இன்றிலிருந்து 15 நாட்கள் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமியிலிருந்து இனி பிரச்சனைகள் உங்களுக்கு அகலும். பணவரவுகள் நீங்கள் எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எதிர்பார்த்த நேரத்தை விட தாமதமாக தான் வந்து சேரும். ஆனால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத குறுக்கீடுகள் ஏற்பட்டு பின்னர் விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட மிகவும் கவனமாக உங்களுடைய வேலைகள் செய்வது நல்லது. மெயினாக கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதிங்கிறது ஏற்படும். பெண்களுக்கு கூட எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவு எடுப்பதில் தாமதமானது உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சக மாணவர் நண்பர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது.
மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம், அஸ்தம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அஸ்தம் கிடையாது, அவிட்டம் 1, 2 பாதம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இதுதான் பலனாக கிடைக்க போகுது. ஸோ கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.